வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் ஃபேமிலி குலசாமி கோவில்ல இருந்து திரும்பி வர்றாங்க. பாண்டியன் ஃபர்ஸ்ட், அடுத்து கோமதின்னு இறங்கி வர ஒவ்வொருத்தரும் இறங்கி வர்றாங்க. டேய் கட்டப்பை எடுத்துட்டு வாடான்னு சரவணன் சொல்ல, டேய் கட்டப்பையெல்லாம் அப்புறம்டா, முதல்ல கிரைண்டர் எடுத்துட்டு வாடாங்கிறாங்க கோமதி. கிரைண்டர் இதோ எடுத்துட்டு வரேன்னு சரவணன் போக, இவ ஒருத்தி கிரைண்டரு கண்ணுல பாக்காத மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. கிரைண்டர் எடுத்துட்டு வர, டேய் பாத்து பாத்துடா அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா பத்திரமாதாம்மா எடுத்துட்டு வரேங்க சரவணன். பத்திரமா கொண்டு போய் உள்ளர வச்சிடுறான்னு கோமதி சொல்ல, சரிம்மா வச்சிடுறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, டேய் தூக்க முடியுதா, வெயிட்டா இருக்குன்னு வேற சொன்னேல்ல, டேய் பழனி வந்து ஒரு கை புடிடா இத அப்படின்னு கோமதி சொல்ல, அதான் தூக்கிட்டு ஜம்முன்னு நிக்கிறானே அப்புறம் என்ன, நீயே எடுத்துட்டு போயிருவல்லடான்னு பழனி கேட்க, ஏமா உனக்கு கால்ல அடிபட்டு உன்னையவே தூக்கிட்டு போனேன், இந்த கிரைண்டரை தூக்க மாட்டேனா அப்படின்னு சரவணன் கேட்க, சரி சரி பத்திரம் அப்படின்னு மேலேயே கண்ணை வச்சுட்டு கோமதி சொல்றாங்க. மயில் கையில சாவிய கொடுத்து இந்தாம்மா போய் தரேன்னு சொல்றவங்க மறுபடியும் பத்திரண்டா பத்திரங்கிறாங்க. ஏங்க போலாம் இல்லன்னு பாண்டியன் கிட்ட வர, ஒரு நிமிஷம் இரு கோமதி அப்படிங்கிற பாண்டியன், அண்ணே எவ்வளவுங்க ஆச்சுன்னு டிரைவர் கிட்ட கேக்குறாரு. அவரு நாலாயிரத்தி நானூறுன்னு சொல்ல கோமதி அப்படியே திக்குன்னு பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள போக திரும்பின அத்தனை டிக்கெட்டும் என்ன நாலாயிரத்தி நானூறா அப்படின்னு பழனி கேட்க பின்னாடியே வந்து நிக்கிறாங்க. ஆமாங்க ரெண்டு வண்டி எடுத்திருக்கீங்கல்ல அப்படின்னு டிரைவர் சொல்ல, அண்ணே நானும் டிரைவிங் பண்ண வேண்டாம், நாலாயிரத்தி நானூறுல ரொம்ப அதிகம் அண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, அண்ணே மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மூவாயிரம் வரும்னு அப்படின்னு செந்தில் சொல்ல, மூவாயிரமா என்ன தம்பி சொல்றீங்க, மூவாயிரம்லாம் கட்டுப்படி ஆகாது தம்பி அப்படின்னு டிரைவர் சொல்ல, அண்ணே பாத்து வாங்கிக்கோங்கண்ணே பிளீஸ் அப்படின்னு கதிர் சொல்றாரு. டேய் எலை பொறுங்கடா அப்படிங்கிற பாண்டியன் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து என்றாரு. என்ன ஒரு ரெண்டாயிரம் கொடுப்பாரு அப்படின்னு மீனா பாத்துட்டு இருக்க, இந்தாங்கன்னு சொல்றாரு பாண்டியன். மச்சான் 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 அதுல பத்து ஐநூறு ரூபா நோட்டு இருக்கு, ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு பழனி சொல்ல, டேய் இருக்கட்டும்டா விடுங்கிறாரு பாண்டியன். ரொம்ப நன்றிங்கிறாரு டிரைவர். பரவாயில்லங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நன்றிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு டிரைவர் கிளம்பிட மீனா ராஜி அரசி மூணு பேரும் அதிர்ச்சியில அப்படியே ஆன்னு நிக்கிறாங்க. அஞ்சாயிரம் ஆத்தி அப்படின்னு மீனா அதிசயமா பாக்க பசங்களும் ஆச்சரியமா பாக்குறாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாமா வேறொரு ஆளா மாறிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாங்கிறாங்க ராஜியும். பாண்டியன் எதிர் வீட்டையே பாத்துட்டு இருக்க, சரி வாங்க உள்ளர போலாங்கிறாங்க கோமதி. அட இரு கோமதி, எப்ப பார்த்தாலும் இவ ஒருத்தி அப்படிங்கிற பாண்டியன் ஒட்டகம் மாதிரி தலையை நீட்டி இந்த பக்கம் அந்த பக்கமா பார்த்து, ஏன் கோமதி ஒரு நல்ல நாள் அதுவுமா எத்த வீட்டுல ஒரு ஆளையும் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அது வந்து அது வந்து மச்சான் தோட்டத்துல மாட்டு பொங்கல் கொண்டாடுறதுக்காக போயிருப்பாங்கங்கிறாரு பழனி. இலை பழனி என்னதான் இருந்தாலும் குலசாமி கோவில்ல பொங்கல் கொண்டாடுற மாதிரி வருமாடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சிரிக்க, அது சரி அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு பழனியும். என் அண்ணனுங்க வீட்டுல இருந்திருந்தா நல்லா இருக்கும்ல, நல்லா பெருமை பேசிருக்கலாம்லங்கிறாங்க கோமதி சிரிச்சுக்கிட்டு. பாண்டியனும் சந்தோஷமா, ம், ஏன் கோமதி உங்க நொன்னைங்க என்னை சும்மா அனாதை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நான் யாருன்னு அவங்க கிட்ட காட்டணும்ல அப்படின்னு பாண்டியன் சிரிச்சிட்டே கேட்க, அப்பா அத நாம சொல்ல வேணாங்கப்பா, நம்ம சொந்தக்காரங்க அடிக்கடி இனிமே வந்து போயிட்டு இருப்பாங்கல்ல வீட்டுக்கு, அதை பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதுவும் சரிதான், சரி வாங்க போலான்னு மனசில்லாம வீட்டுக்குள்ள திரும்புறாரு பாண்டியன். டேய் சரவணா, கிரைண்டரை பத்திரமா வச்சுட்டியாடா அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ இவ ஒருத்திடா அப்படின்னு பாண்டியன் அழுத்துக்கிறாரு. வாமா டேபிள் மேலேயே வச்சிருக்கேன் வந்து பாரு அப்படிங்கிற சரவணன் அம்மாவோட தோல்ல கைய போட்டு கூட்டிட்டு போறாரு. சோஃபாவுக்கு நடுப்புற டீப்பாய் மேல வச்சிருக்காரு. கிரைண்டரை பாக்குற பாண்டியன், ஏன் கோமதி இதை கொண்டு போய் சமையல் கட்டுல வைக்க வேண்டியதானு கேட்க, பரவாயில்லங்க இங்கேயே இருக்கட்டுங்க, காலையில வரல இங்கேயே இருக்கட்டுங்கிறாங்க கோமதி. சிரிக்கிற பாண்டியன், ஏண்டா சரவணா கோவில்ல போட்டோ எடுத்தவரோட நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல அப்படின்னு கேட்க, இருக்குப்பாங்கிறாரு அவரு. இல்லை அவருக்கு ஒரு போனை போட்டு போட்டோவை எப்ப கொடுப்பாருன்னு கேளுடான்னு பாண்டியன் சொல்ல, அப்பா இன்னைக்கு தானேப்பா போட்டோ எடுத்தோம், ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்பான்னு சரவணன் சொல்றாரு. இல்லை அந்த காலத்துலதான் போட்டோ எடுத்தோம்னா பிரிண்ட் போட்டு தர கொஞ்ச நாள் ஆகும், இப்பதான் உடனுக்குடனே கொடுத்துருவாங்களேடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது போட்டோல எதேதோ பண்ணுவாங்கங்க, முகத்துல கலர் ஏத்துறது, புடவை கலரை பளிச்சுன்னு ஆக்குறது, என்னென்னமோ பண்ணுவாங்கங்க அப்படின்னு கோமதி ரொம்ப ரசனையோட சொல்லிட்டு இருக்க, அத்தை இதெல்லாம் தெரியுமா உங்களுக்குன்னு ராஜி கேக்குறாங்க. ஆஹ் அதான் போன்ல பாக்குறேனே, ஆஹ் அது கூட ஏதோ ஆடிட்டிங்னு சொல்லுவாங்களே, அதுக்குதான் கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்குன்னு கோமதி சொல்ல, அம்மா அது ஆடிட்டிங் இல்லம்மா எடிட்டிங் அப்படின்னு அரசி சொல்ல, ஆஹ் அதான் அதான் அது ஆடிட்டிங் தான் போடி அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. இலை சரவணா ஒரு போட்டோ விடாம எல்லா போட்டோவையும் வாங்கிடணும்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் சரிப்பா அப்படிங்கிறாரு சரவணன். எல்லா போட்டோவையும் வாங்கிட்டு வந்துடணும் மாமான்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, பாண்டியனோட மொபைல் ரிங் ஆகுது. ஆ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. டேய் என் போட்டோவையும் விடாம வாங்கிட்டு வந்துடுறாங்கிறாரு பழனி. ஆமா அப்படியான்னு கேட்டுட்டு சிரிக்கிற பாண்டியன், ஆ சரிங்க, ஏன்னு நல்ல காரியத்தை தள்ளி போட்டுக்கிட்டு நாளைக்கே வந்து நாங்க பாத்துடுறோம். ஆ சரிங்கண்ணே நல்லது அப்படின்னு பாண்டியன் போனை வைக்க, ஏங்க யாருங்க போன்லன்னு கோமதி கேக்குறாங்க. நம்ம தரகர் வேலைக்காகலன்னு புதுசா ஒரு தரகர்கிட்ட சொல்லி வச்சிருந்த அவர் தான் பேசினாரு. குன்றக்குடியில பழனிக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்கான்னு பாண்டியன் சொல்ல, ஆ அப்படின்னு கண்கள் மின்ன பாக்குறாங்க கோமதி. இதுவரையில சந்தோஷமா இருந்த பழனியோட முகம் அப்படியே சுண்டி போயிடுது. பொண்ணு பார்க்க என்னைக்கு வர்றீங்கன்னு கேட்டாரு. நாளைக்கே வரேன்னு சொல்லிட்டேன் பாண்டியன் சொல்ல, சரி சரி அப்படின்னு கோமதி சிரிப்பும் சந்தோஷமா சொல்றாங்க. ஏண்டா பழனி நாளைக்கு போயிட்டு வந்துடலாமான்னு பாண்டியன் கேட்க, எதுக்கு மச்சான் தேவையில்லாத வேலை அப்படின்னு பழனி சொல்ல, ஏமாமா பொண்ணு பார்க்க போறது உனக்கு தேவையில்லாத வேலையா அப்படின்னு அவரை நாக்க நீட்டி மிரட்டுறாரு கதிர். ஏன்பா ஏய் நான் பொண்ணு பார்க்க போனதும் போதும், பொழப்ப கெடுத்ததும் போதும் அப்படின்னு பழனி சொல்ல, ஏண்டா ஏன் சலிச்சுக்கிற அப்படின்னு கோமதி கேட்க, அக்கா நம்ம அண்ணனுங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, பக்கத்து நாட்டுல பொண்ணு பார்த்தாவே கழிச்சு விட்டுருவாங்க, நீங்க குன்னக்குடியிலேயே பொண்ணு பாக்குறீங்க, கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு பழனி சொல்றாரு. இந்த தடவை ஏதாவது பண்ண அடிச்சிடலாமாமா அப்படின்னு கதிர் சொல்ல, இலை ஏய் அடிக்கவும் வேணாம் பிடிக்கவும் வேணாம், அவங்க பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். ஏய் பழனி நீ பொண்ணு பார்க்க வந்தா மட்டும் போதும்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல எந்த பதிலும் சொல்லாம தவிப்பா நிக்கிறாரு பழனி. இலை என்னடா சொல்ற, ஏதாச்சும் சொல்றான்னு பாண்டியன் சொல்ல, கண்டிப்பா வரணுமா மச்சான்னு கேக்குறாரு பழனி. சித்தப்பா எல்லா தடவையும் பிரச்சனை ஆகும்னு இல்ல, தைரியமா சரின்னு சொல்லுங்க அப்படின்னு ராஜு சொல்ல அப்பையும் பழனி யோசிச்சுட்டே இருக்காரு. ஏண்டா பழனி, இப்பதான் கோவில்ல போய் சாமி கும்பிட்டு வந்தோம், வந்து உட்கார்ல அதுக்குள்ள தரகர் போன் பண்ணி உனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னு சொல்றாருடா, அதுக்கு என்ன அர்த்தம்னு பாண்டியன் கேட்க என்ன அர்த்தம்னு திருப்பி கேக்குறாரு பழனி. எல்லாம் அந்த தெய்வத்தோட அருள் தான்டா, அந்த சாமி தான் உனக்கு இப்படி ஒரு பொண்ணை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு பழனி யோசிக்கிறாரு. ஆமான்னு கோமதி சந்தோஷமா ஒத்து ஊத்துறாங்க பாண்டியனோட. இலை பழனி, நீ பெருசாலாம் ஒண்ணும் யோசிக்கலாம் வேண்டாம், கண்டிப்பா இந்த பொண்ணு உனக்கு அமையும், கல்யாணம் நிச்சயமா நடக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல மென்னு முழுங்கிட்டு இருக்காரு பழனி. ஏதாவது சொல்றேனா பாரு, என்னடா சொல்ற அப்படின்னு பாண்டியன் கேட்க உம் அப்படின்னு அரமனசா தலையாட்டுறாரு பழனி. நீங்க சொன்னா சரிதான் மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல அப்ப சரி சரி அப்ப நாளைக்கு சாயந்தரமா பொண்ணு பார்க்க போலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல தலையாட்டி பொம்மை மாதிரி சரி சரின்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க கோமதி. இந்த தடவை எல்லாரும் வேணாம், நானு, கோமதி, சரவணே, மயிலு, பழனி இத்தனை ஆள் மட்டும் போதும்ல என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க மயிலு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. சரவணனை பாக்க இல்லப்பா நான் என் வேலை விஷயமா நாளைக்கு காரைக்குடி வரலும் போகணும் அப்படின்னு சொல்ல என்னடா அந்த வேலையை தள்ளி போட முடியாதான்னு பாண்டியன் கேக்குறாரு. கொஞ்சம் முக்கியமான வேலைப்பா அதுதான் பர சரவணன் சொல்ல சரி அப்ப மீனாவும் செந்திலும் வரட்டும் என்னப்பா அப்படின்னு அவங்கள பார்த்து கேட்க ஆ போலாங்கிறாரு செந்தில். ஆ போலாங்க மாமா அப்படின்னு மீனாவும் ஒத்துக்கிறாங்க. இல்லை பழனி நாளைக்கு சாயந்தரம் பாருடா உனக்கு நிச்சயம் நடக்கிறது உறுதியாயிடும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பழனி என்னவோ நடக்கட்டுங்கிற மாதிரி பாத்துட்டு நிக்கிறாரு. என்னடா நீ மச்சான நம்பி வீட்டுக்கு வந்துட்டு இல்ல, இங்க பாரு என் குலசாமியோட அருளோட உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி காட்டுறேன் பாரு உம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல நம்பாத பார்வை பார்த்துட்டு நிக்கிறாரு பழனி. கோமதி கிரைண்டரோட பெட்டிக்கு பொட்டு வச்சு விட்டு அம்மா தாயேன்னு சுவாமிக்கு தீபாராதனை எல்லாம் காட்டுறாங்க. அப்படியே கிரைண்டருக்கும் தீபாராதனை காட்ட மயிலு, மீனா, ராஜு மூணு பேரும் தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க. அம்மா தாயேன்னு மறுபடியும் ஆராதனை தட்டை கீழே வைக்க அத்தை நாம என்ன ஆயுத பூஜையை கொண்டாடுறோம்னு ராஜு கேக்குறாங்க. ஆயுத பூஜை இல்ல, ஆனா புதுசா எது வாங்கினாலும் சந்தனம் குங்குமம் வைக்கிறது வழக்கம்டி அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க சரிங்க அத்தை எடுத்துட்டு போய் கிச்சன்ல வச்சிடலாமா, மங்களகரமா இட்லி மாவு அரைச்சு இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மயிலு கிரைண்டரை தூக்க போக ஆ அவசரப்படாதங்கிற கோமதி ஏன்பா செந்திலு அப்படின்னு கூப்பிட ஏன் அத்தை அவர் எது கூப்பிடுறீங்கன்னு மீனா கேக்குறாங்க. கோமதி உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதுங்கிற மாதிரி உச்சுக்கொட்டை இது சின்ன கிரைண்டர் தானேங்க அத்தை, நாங்களே தூக்கி வச்சிருவோம்னு மீனா சொல்ல இரு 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 இருமாங்கிறவங்க ஏன்பா செந்திலு அப்படின்னு மறுபடியும் கோமதி கூப்பிட இதோ வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இங்க வாப்பா செந்திலு அப்படின்னு கூப்பிட செந்தில் வந்து நிக்கிறாரு. இதை எடுத்து வைக்கணும்ப்பா அப்படின்னு கோமதி சொல்ல எடுத்து வச்சிடுறேம்மா, வழக்கமான இடத்துல தானே வைக்கணும்னு செந்தில் கேட்க ஆ கரெக்டுங்கிறாங்க கோமதி. செந்தில் கிரைண்டரை தூக்க போக அது மேல கைய வைக்கிற மீனா ஒரு நிமிஷம் இருங்கங்கிறாங்க. என்னன்னு செந்தில் கேட்க உங்களை இல்ல அத்தைய அப்படின்னு மீனா கோமதியை பார்க்க என்னடின்னு கோமதி கேக்குறாங்க. அத்தை நாங்க அம்புட்டு சொல்லிட்டு இருக்கோம், நாங்களே கிரைண்டர் எடுத்து வச்சிடுறோம்னு கேட்காம இவரை வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்க அதானேங்கிறாங்க ராஜியும். ஏன் எங்களால கிரைண்டரை தூக்க முடியாதுன்னு நினைச்சீங்களா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. ஏன் த இது அலுங்காம எடுத்து போய் அடுப்படியில வைக்கணும் அவ்வளவுதானே, நாமளே இதை வச்சிடலாம் த அப்படின்னு மயிலு சொல்ல, ஏ ஏ ஏய் அடுப்படி இல்லையா, அங்க எதுக்குடி புது கிரைண்டரை வைக்கணும் அப்படின்னு கோமதி கேட்க, அப்புறம் கிரைண்டர் தூக்கிட்டு போய் வேற எங்க வைக்க போறீங்க அப்படின்னு மீனா கிண்டலா கேட்க, அது பரன் மேல வைப்பேண்டி, அதுக்குதான் செந்திலையே கூப்பிட்டேன் அப்படின்னு கோமதி சொல்ல மூணு பேரும் ஆச்சரியப்பட்டு, என்ன பரன் மேலையா, பரன் மேல வைக்க போறீங்களா அப்படின்னு மீனாவும் மயிலும், அப்ப இதை யூஸ் பண்ண போறது இல்லையா அப்படின்னு ராஜியும் கேட்க, ம்ஹும், இது புதுசு இல்ல அதான் பழசு இருக்கே, அப்புறம் எதுக்கு இதை யூஸ் பண்ணணும் கோமதி கேக்குறாங்க. இல்ல எனக்கு புரியலன்னு மீனா கேட்க, எல்லாரும் அப்படிதானேன்ற மாதிரி பாக்குறாங்க. நீங்க பழைய கிரைண்டர் சரியில்லைன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஆமா நல்லாவே அரைய மாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஆகுதுடி அப்படின்னு கோமதி சொல்ல, அப்ப அதை தூக்கி போட்டு இதை யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு மீனா கேட்க, ஆ நல்ல கதையா இருக்கேடி, அது அரசி அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது வாங்கினது, அதை எப்படி தூக்கி போட முடியும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆன்னு திறந்திருந்த மீனாவோட வாய் அப்படியே மூடிக்குது. அரசிக்கே அவ எப்ப அஞ்சாவது படிச்சான்னு மறந்து போயிருக்கும், இன்னும் அப்ப வாங்கின கிரைண்டரை ஞாபகம் வச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. அத்தை அதான் போச்சுல்ல, அதை தூக்கி போட்டுட்டு இதை யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு மீனா கேட்க, இங்க பாரு இதெல்லாம் தூக்கி போட முடியாது, அது எம்பட்டு காலம் ஓடுதோ அது வரைக்கும் ஓடட்டும், அதுக்கு முன்னாடி அரசிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், இதை சீதனமா கொடுத்துருவோம் அப்படின்னு கோமதி சொல்ல, உங்க பிளானே எனக்கு புரியலங்கிறாங்க மீனா. புரியலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன், நீங்க எல்லாரும் முதல்ல கிச்சனுக்கு போங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ வாடா வாடா நான் முதல்ல போறேன், நீ வா, எடுத்துட்டு வா, சீக்கிரம் வா, வாங்க வாங்க அப்படின்னு கோமதி உள்ளர போக, போங்க போங்கன்னு சொல்றாரு செந்திலும். மூணு பேரும் கிச்சனுக்கு போறாங்க. வாடா வா அப்படின்னு கோமதி மொத ஆளா போய் நிக்க, இவங்க மூணு பேரும் போய் பக்கத்துலயும் பின்னாடியும் நிக்கிறாங்க. செந்தில் கிரைண்டர் கொண்டு வந்து கீழே வைக்க, டேய் மேல வைக்க வேண்டியதானேடா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா இருமா வர்றேன் அப்படிங்கிற செந்தில் மறுபடியும் வெளியே போய் ஒரு சேரை தூக்கிட்டு வந்துட்டு சேர் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அவசரம், ஆ இங்கே போட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொசிஷன் பார்த்து சேரை போட்டுட்டு இருக்காரு. ஆ பரணில இவ்ளோ வச்சிருக்காங்க அப்படின்னு மயிலு ராஜ்யம் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்க, மேல இருந்து ஒரு கொடை எடுக்கிற செந்தில், அம்மா இது நான் பன்னெண்டாவது படிக்கும் போது வாங்கினது இல்ல அப்படின்னு கேட்க, ஆமாங்கிறாங்க கோமதி. அட ராமா அப்படிங்கிற மாதிரி மீனா மயிலு ராஜு மூணு பேரும் பாத்துட்டு இருக்க, ஏய் எப்படிப்பட்ட கொடை தெரியுமாடி, சூப்பர் கொடை, தேடி புடிச்சு வாங்கினேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அதை எதுக்கு மேல தூக்கி போட்டிருக்கீங்கன்னு மயிலு கேக்குறாங்க. ஏய் பழைய கூட நல்லா தானே இருக்கு, அது கிழிஞ்சதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணலான்னு வச்சிருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்ல, மயிலு அப்படியே அதிர்ச்சியா நிக்கிறாங்க. அத்தை ஏற்கனவே பழைய கூட கிழிஞ்சிருச்சு, இப்ப நாம இதை யூஸ் பண்ணலாம்லன்னு மீனா கேக்குறாங்க. ஆஹா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கப்பவே, அட நீ வேற, கம்பியெல்லாம் நெளிஞ்சு போச்சு, ஆனாலும் அம்மா யூஸ் பண்ணதான் செய்வாங்க, புதுசை மட்டும் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, இல்லம்மா அம்மாக்கு புதுசு செட் ஆகாதுன்னு செந்தில் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. ஏய் ரொம்ப பேசாத வேலையை பாருடா அப்படின்னு கோமதி சொல்ல, அடுத்து என்ன பொக்கிஷம் அப்படிங்கிற செந்தில் மேல இருந்து ஒரு பாக்ஸ் எடுக்க, டேய் அது இரும்பு தோசை கல்லுடா, அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுடா அப்படின்னு கோமதி சொல்ல, சரி எம்புட்டு வெயிட்டா இருக்கு பாரு அப்படின்னு அவரு கீழே நீட்டா வாங்கடி வாங்கடின்னு கோமதி சொல்ல, மீனா அதை வாங்குறாங்க. பாத்து பாத்து கால்ல போட்டுக்காத, மெதுவா வையே அப்படிங்கிற செந்தில் அம்மா கிட்ட திரும்பி, இதுல ஒரு முட்டை தோசையாவது போட்டு கொடுத்துருக்கியா நீ அப்படின்னு கேட்க கோமதி முறைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பாக்ஸ் எடுத்து இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இது நம்ம வீரபாண்டி திருவிழாக்கு போனோம்ல அப்ப வாங்கினது தானேன்னு கேக்குறாரு செந்தில். ஆமாண்டா எனக்கே மறந்து போச்சு, பரவாயில்லடா நல்லபடியா பத்திரமாவே இருக்கு அப்படின்னு கோமதி சந்தோஷமா சொல்ல, அடேங்கப்பா ம் புடி அப்படின்னு மீனா கிட்ட குடுக்குறாரு செந்தில். ஆ அடுத்து ஒரு பொக்கிஷத்தை காட்டுறேன் அப்படிங்கிற செந்தில் மேல இருந்து ஒரு மூணு பிரஷ் எடுத்துட்டு, இது அரசி குழந்தையா இருக்கப்ப வாங்கினது அப்படின்னு சொல்ல, முடியலடா சாமி அப்படின்னு மீனா தலையில கைய வச்சுக்கிறாங்க. ஆன்னு பாக்குற மயிலோட வாயி ஒரு கோழி முட்டை ஷேப்ல திறந்திருக்கு. ராஜு மொழி ரெண்டு வெளியே வர்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அவளுக்கு கல்யாணம் ஆனதுன்னு வச்சுக்கோயேன், அவ புள்ள கூட இதை யூஸ் பண்ணிடும், ஆனா நீ இன்னும் யூஸ் பண்ணாம வச்சிருக்க அப்படின்னு செந்தில் சொல்ல, உம் எவ்வளவு புதுசா இருக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை இதெல்லாம் யூஸ் பண்ணாம வச்சிருந்தா வீணாதான் போகும் அப்படின்னு ராஜி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அப்பப்ப தொடச்சுதான் வைக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அட ராமா அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க ராஜி. ஏன் அத்தை தேவைக்குன்னு தானே வாங்குனீங்க, எதுக்கு யூஸ் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஆ நான் பண்றது இப்போ உனக்கு புரியாதுடி, நீயும் என்னைய மாதிரி அம்மா ஆவில்ல, அப்ப புரியும் உனக்குங்கிறாங்க. ஆ வாங்கடி வாங்க, இதை தூக்கி கொடுங்க அப்படிங்கிற கோமதி, டேய் அயன் பாக்ஸ் இருக்குல்லடான்னு கேக்குறாங்க. ஆ ஆமாமா, அது நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, பத்திரமா தூங்கிட்டு தான் இருக்கு, சேஃபா இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஆ வாங்கடி உதவி பண்ணுங்க, தூக்கி கொடுங்கடி அவங்கிட்டன்னு சொல்ல செந்தில் அந்த கிரைண்டரை தூக்கி மேல வைக்கிறாரு. பாக்குற கோமதி ரொம்பவே சந்தோஷமா ஆ அப்பாடா அப்படின்னு வச்சுக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்க. அத்தை பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப சிறப்பா சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்ல, கீழே இறங்குற செந்தில், இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி, மியூசியத்துல வைக்கிற மாதிரி இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, யாராவது பாக்குறீங்களான்னு கேக்குறாரு. ஐயோ இல்ல இல்ல வேண்டாம், இது வரைக்கும் பார்த்ததே போதும்னு பதறாங்க மயிலு. உம் கேட்டுக்கமா அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆமா ஆமா போதும் போதுங்கிறாங்க மீனா. அம்மா கேட்டுக்க கேட்டுக்க அப்படின்னு செந்தில் சொல்ல, பொறாமடா விடு விடு, அவங்களுக்கு அருமை தெரியாது, வாங்கடி வாங்க நிறைய வேலை இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி வெளியே போக, ஹஷோ அப்படின்னு சலிச்சுக்கிட்டு மூணு பேரும் பின்னாடி போறாங்க. கொடுமடா சாமின்னு தலையில மீனா கை வச்சுட்டு நிக்க, அக்கா வாங்க அப்படின்னு மீனாவோட கையை பிடிச்சு ராஜு இழுத்துக்கிட்டு போறாங்க. செந்தில் வண்டி ஓட்ட மீனா பின்னாடி உட்கார்ந்து இருக்காங்க. ஏன் மீனான்னு கூப்பிட சொல்லுங்கங்கிறாங்க. என்ன உடம்பு ஏதோ சரியில்லையா அப்படின்னு செந்தில் கேட்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்குங்கிறாங்க மீனா. செந்திலோட மொபைல்ல இருந்து சவுண்ட் வராத மியூட் பண்ணிட்டு, இல்ல வண்டியில ஏறின அடுத்த நிமிஷமே ஏதாவது பேசுவ, பேசுறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கே, பாட்டு ஏதாவது பாடி என்னைய கொன்னுடுவ, இன்னைக்கு அமைதியா வர்றேன்னு செந்தில் கேட்க அவரோட தோள்பட்டையில ரெண்டு அடி போடுறாங்க மீனா. லீவு முடிஞ்சு ஆபீஸ் போகவே மனசு இல்லைங்க, இன்னும் ரெண்டு நாள் கூட வீட்லயே இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு அப்படின்னு மீனா சொல்ல, சரி அப்ப லீவு போட்டு வீட்டுல இருக்கலாம்ல அப்படின்னு செந்தில் கேட்க, நிறைய வேலை இருக்குங்க, அது மட்டும் இல்ல இப்பதானே வருஷம் பொறந்திருக்கு, இருக்கிற எல்லா லீவையும் இப்பவே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தேவைப்படும் போது லீவு கிடைக்காதே அப்படின்னு மீனா சொல்றாங்க.
நம்ம வீட்டுல பொங்கல் கொண்டாடினது, குலதெய்வ கோயிலுக்கு போனது, அப்புறம் உங்க அப்பா அம்மா வந்தது அம்பட்டுமே ரொம்ப ஜாலியா இருந்துச்சுல்ல அப்படின்னு செந்தில் கேட்க, ஆமாங்க என் அப்பா அம்மா வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க மறுபடியும் அவரோட மொபைல்ல இருந்து சவுண்ட் வருது. மறுபடியும் மியூட் பண்ணிட்டு, ஆ வந்ததுதான் வந்தாங்க, வந்த இடத்துல உம்முன்னு இல்லாம அம்பட்டு பேர்கிட்டயும் சிரிச்சு பேசியிருந்தா நல்லா இருக்குங்கிறாரு செந்தில். எங்க முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொன்னவங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காங்கல்ல, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல பேசிடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க மீனா. உனக்கு அந்த நம்பிக்கை இருந்தா சரிதான் மீனா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க மறுபடியும் ஒரு மொபைல்ல இருந்து சவுண்ட் வருது. ரொம்ப நேரமா மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. டெலிவரி ஆர்டர் போடுறதுக்கு உங்க நம்பரையா கொடுத்திருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க லைட்டா சிரிக்கிற செந்தில், இது டெலிவரி மெசேஜ் இல்ல மீனா, என் கூட படிச்சவங்க அனுப்புற மெசேஜ் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன திடீர்னு இப்ப போய் மெசேஜ் எல்லாம் அனுப்புறாங்க அப்படின்னு மீனா கேட்க, நானு என் கூட பத்தாவது வரல படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், நேத்து தான் ஆரம்பிச்சோம். அந்த குரூப்ல தான் அம்புட்டு பேரு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. அது நாங்க எல்லாரும் சீக்கிரமா சேர்ந்து ஒரு மீட்டிங்க போடலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, உம் இப்படிதான் நான் எங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சோம். மொதல் மூணு நாள் சாப்பிட்டதுல இருந்து தண்ணி குடிச்சதுல இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கிணத்துல போட்ட கல்லு மாதிரி குரூப் அப்படியே கிடக்குது. எவ்வளாச்சும் எப்பவாச்சும் ஒரு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவா, ஆனா அதுக்கு ரிப்ளை கூட பண்றது இல்ல, லைக் போடுறதோட சரி அப்படின்னு மீனா சொல்ல, ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி இல்ல மீனா, சின்ன சின்ன குரூப்பா பேசிக்கிட்டு இருந்தோம், இப்பதான் அம்புட்டு பேரும் மொத்தமா சேர்ந்து பெரிய குரூப்பா ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, உம் இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிற மாதிரி மீனா எக்ஸ்பிரஷன் காட்டுறா. ஆ டென்த் வரல ஸ்கூல் கோயட்ல தானே படிச்சீங்கன்னு மீனா கேட்க, ஆமாங்கிறாரு செந்தில். ஸ்கூல் டைம்ல யாராவது லவ்வர் இருந்தாங்களான்னு மீனா கேட்க ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கு செந்தில். சேச்சே, பாண்டியனுக்கு மகனா பிறந்துட்டு காலேஜ் படிக்கும்போது நான் லவ் பண்ணதே பெரிய விஷயம், ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும்போது லவ் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கேன் அம்பிட்டுதான் என் முதுகு தோலை உரிச்சிருப்பாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, இல்ல இந்த கிரஷ் மாதிரி கூட எதுவும் இல்லையா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, இல்லையே சாருக்கு ஏதாவது இருந்திருக்குமே அப்படின்னு மீனாவோட வாய்ஸ கேட்டுட்டு இல்லன்னு சொல்றேன், ஸ்கூல் டைம்ல நான் படிப்பு படிப்புன்னே வாழ்ந்துட்டேன் அப்படின்னு செந்தில் பில்டப் கொடுக்க, படிப்பாளியா நீங்க? ஆமா டென்த்ல எண்பட்டு மார்க்னு அவர் கன்னத்துல ஒரு இடி இடிக்கிறாங்க மீனா. நானூத்தி எட்டு மார்க், உன்னோட கம்மி தான், ஆனா எனக்கு அது பெரிய மார்க் அப்படின்னு செந்தில் சொல்ல, உங்களுக்கு நிஜமாவே கிரஷ் எதுவுமே இல்லையா அப்படின்னு மீனா தோண்டி துருவி கேட்டுட்டு இருக்க, மீனா என்னோட first crush, last crush, first love, last love, மொத ஒய்ஃப், கடைசி ஒய்ஃப் அம்பட்டுமே நீ மட்டும்தான் அப்படின்னு செந்தில் சொல்ல சந்தோஷமா சிரிக்கிற மீனா, இந்த பேச்சு இருக்குதே பேச்சு, இதுலதான் நான் விழுந்துட்டேன்னு அவரோட கன்னத்தை கிள்ளி கொஞ்சிட்டு அப்படியே முதுகுல சாஞ்சிக்கிறாங்க மீனா. வந்து வண்டியை நிறுத்துற செந்தில் மீனா மீனான்னு கூப்பிட சவுண்டே வரல. மறுபடியும் கைய உலுக்கி எடுக்கிறாரு. ம் அப்படின்னு கேட்க, என்ன மீனா தூக்கம் வருதா, லீவ் போட்டு வீட்டுக்கு போலாமான்னு கேக்குறாரு. இல்லங்க வேண்டாம், எப்படியும் சாயந்தரம் பொண்ணு பார்க்க போக சீக்கிரம் வரணும், பாத்துக்கலாம்னு கொட்டாவி விடுறாங்க மீனா. ஷுவரா சொல்றியா அப்படின்னு செந்தில் கேட்க, ம் போங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி நல்லா புடிச்சுக்கோ அப்படிங்கிற செந்தில் மறுபடியும் வண்டியை எடுக்கிறாரு. ரூம்ல இருக்க ராஜியோட மொபைல்ல சவுண்ட் வருது. எடுத்து பார்த்தா வாய்ஸ் மெசேஜ். ராஜி நம்ம கோவில்ல எடுத்த போட்டோ எல்லாம் அனுப்பியிருக்கேன், நல்லா இருக்கு பாரு, செம்மையா வந்திருக்கு அப்படின்னு சொல்ல மொபைல்ல ஓபன் பண்ணி பாக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் போட்டோவே ராஜியோட மடியில கதிர் உட்கார்ந்து இருக்கிற போட்டோ தான். அதை ஓபன் பண்ணி பார்க்க ரெண்டு பேரோட கண்ணு ஒண்ணு ஒண்ணு பாத்துட்டு இருக்கு. ராஜி அதை ரொம்ப ரசிச்சு மெய் மறந்து பாத்துட்டு இருக்க கதவை திறந்து கதிர் உள்ளர வர்றாரு. சத்தம் கேட்டு நிமிர்ந்து பாக்குற ராஜி அப்படியே மொபைல் அலுங்காம வச்சுட்டு மறுபடியும் எழுதுற வேலையை பாக்குறாங்க. கதிர் வந்து சேர்ல உட்கார்றாரு. என்ன புக்கை திறந்து வச்சுட்டு மொபைல நோண்டிட்டு இருக்க அப்படின்னு கதிர் கேட்க அவரு ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் குனிஞ்சு எழுதிட்டு இருக்காங்க ராஜி. சரி சரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு கதிர் சொல்ல என்னன்னு கேக்குறாங்க ராஜி. இசை வேலைக்கு சென்னையில எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல அப்படின்னு கதிர் சொல்ல ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, வர்ற மண்டே டெஸ்ட் அப்படின்னு கதிர் சந்தோஷமா சொல்ல ராஜிக்கு அந்த சந்தோஷம் பரவுது. ஆனா அடுத்த நிமிஷமே அவங்க முகம் யோசனையில விழுந்துடுது. அப்ளிகேஷன் அனுப்புறது வாங்குறதுன்னு எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், எக்ஸாம்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி கலந்துகிட்டா போதும். சண்டே நைட்டு நம்ம இங்க இருந்து புறப்பட்டு மண்டே சென்னைக்கு போறோம், எக்ஸாம் எழுதுறோம், கலக்குறோம் சரியாங்கிறாரு கதிர். ராஜி கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்ல, எந்த ரியாக்ஷனும் இல்ல. என்னன்ற மாதிரி கதிர் பாத்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரையும் போக பாண்டியன் விடுவாரா? அவங்க கனவு நிறைவேறுமா? இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.